வணக்கம் மக்களே! வரக்கூடிய வாரத்துல இருக்கக்கூடிய சில முக்கிய நிகழ்வுகள பத்தி நம்ம இந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ண போறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா, இந்தியா யுஎஸ் ட்ரேட் டீல் பற்றியான விஷயம் தான். ஸோ கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாரி எக்கனாமிக் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா, ஒரு ரிப்போர்ட் நான் பார்த்தேன். பட் இன்னுமே இந்த ட்ரேட் டீல், அதாவது மினி ட்ரேட் டீலுக்கான எந்த ஒரு அறிவிப்பும் வரல. ஸோ எது எதெல்லாம் சைன் பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு டேட்டா வரல. இன்னும் ஃபைனலைஸ் ஆகல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்திலேயோ, இல்ல இதுக்கப்புறம் நைட்டோ அந்த டேட்டா வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. மேபி அந்த டேட்டா நமக்கு பாசிட்டிவா வந்ததுன்னா, நாளைக்கு நம்ம marketல ஒரு நல்ல அப்சைட் மொமெண்டம் ஏற்படலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் வரக்கூடிய வாரத்தில் அப்சைடோ டவுன் சைடோ ஒரு நல்ல வாலட்டைல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கடந்த வாரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெருசாக எந்த ஒரு வாலட்டைலும் இல்லை. நிஃப்டி 50 ஒரு 100 பாயிண்ட்ஸுக்குள்ளே தான் மேலே இங்கேயும் வந்து ஏறிட்டு இருந்தது. ஓவராலாக நெகட்டிவாக தான் நம்ம மார்க்கெட்டும் க்ளோஸ் ஆயிருந்தது. பட் வரக்கூடிய வாரத்தில் ஒரு நல்ல வாலட்டைல் இருக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ட்ரேட் டீல் எப்படி வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். நைட்டு வந்ததுன்னா கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு உடனே மார்னிங் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாரத்தில் ஆரம்பிக்க போகுது. வியாழக்கிழமை டிசிஎஸோட ரிசல்ட் இருக்குது. ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஃப்ளாட்டாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறேன். ஸோ இன்னும் 2 நாட்கள் இல்லை நாளைக்கே கூட பார்த்தீங்கன்னா ஸோ ப்ரிவ்யூ வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ ப்ரிவ்யூ வந்தவொடனே திரும்ப நம்ம அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் பல கம்பெனிஸையும் பெரிய அளவுக்கான ஒரு க்ரோத் இருக்காது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். குறிப்பாக வங்கி பங்குகள் கிட்ட பெரிய ஒரு க்ரோத் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ரிசல்ட் வரட்டும். பட் இந்த சீசனில் நமக்கு ஏதோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் எனக்குள்ளே இருந்துகிட்டே வந்துட்டு இருக்கு. ஸோ மேபி கிடைச்சதுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம முடிஞ்ச அளவுக்கு பக்காவாக யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவோம். ரொம்ப குவாலிட்டியான பங்குகள் பக்கமே இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஏன்னா பல பங்குகளும் இப்போ ரொம்பவே ஓவர் வேல்யூட் பொசிஷனில் இருக்குது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக நான் பார்க்குறேன். ஸோ இன்னும் சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா என்பிஎஃப்சிஸ் பங்குகள் பற்றியெல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லா என்பிஎஃப்சிஸும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பீக்கில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் என்பிஎஃப்சிஸை பார்க்குறது, ஃபோக்கஸ் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியான முடிவாக நான் படலை. சில பங்குகள் எல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அது எல்லாமே பீக்கில் இருக்குது. ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். எல்லா ஃபினான்ஸ் பங்குகளும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல உச்சத்தை வந்து தொட்டிருக்கு. இந்த டைமில் நம்ம வாங்கி இங்கேருந்து எவ்வளோ ரிட்டர்ன் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியல. ஸோ ஒருவேளை இப்போதைக்கு இது நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, நல்ல பீக்கில் இருக்குது, இதை வாங்கணும்னா இன்னும் ஒரு 10% 15% ஏற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் கேட்குறீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ஷார்ட் டேர்முக்கும் சரி லாங் டேர்முக்கும் சரி இப்போதைக்கு இந்த ஃபினான்ஸ் பங்குகளில் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்கிறத இந்த இடத்துல நான் கிளியராக உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது இந்த ஹவுசிங் லோனோட க்ரோத் வந்து குறைஞ்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. FY25ல வெறும் 2.7% தான் க்ரோ ஆயிருக்கிறதா ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ போன வருஷம் FY24ல ஒரு 9%க்கு மேலான ஒரு க்ரோத் இருந்தது. பட் ஒரு வருஷத்துல இவ்வளோ தூரம் டிக்ளைன் ஆயிருக்கு. இது இந்த ஹவுசிங் லோன் கம்பெனிஸ்க்கு ஒரு நெகட்டிவ் விஷயமா நான் பார்க்குறேன். இது மட்டும் இல்லை, பர்சனல் லோன் க்ரோத்தும் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கிறதா தான் ஒரு டேட்டா வந்திருக்கு. பட் இப்போது ஒரு புஷ் நடந்துட்டு இருக்கு. ஸோ கடன் வந்து அதிகமாக கொடுக்க சொல்லி ஒரு புஷ் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால திரும்ப கடனை வாரி வழங்குவாங்க அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். எனக்கே பல லோன் ஆஃபர்ஸ் வந்துட்டு இருக்கு. அதுவும் ரொம்பவே பார்த்தீங்கன்னா அருமையான அட்ராக்டிவான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் வாங்கலாம்னு தோணுது. பட் இருந்தாலும் இப்போதைக்கு வேண்டாம். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் கூட வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணாங்கன்னா அப்போ வந்து நம்ம அதை வாங்குறதுக்கு பற்றி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ மேபி அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு லோன் நான் வாங்கினேன்னா ஸோ அந்த லோனை நான் எப்படி யூட்டிலைஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையும் அப்கமிங் வீடியோஸில் உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். பட் அது வேணுமா வேண்டாமாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு அந்த கடன் வாங்கி ஸோ எதுவும் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நீடுமே இல்லை. என் கையில் போதுமான அளவுக்கு கேஷ் இருக்குது. பட் இருந்தாலும் ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு பணத்தை வாங்கி என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரிலையன்ஸுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா அதானி வந்து ஒரு கடை திறக்க போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா பிவிசி பிளான்ட் 2028க்குள்ளே அதானி என்டர்பிரைசஸ் வந்து அமைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பெட்ரோ கெமிக்கலுக்குள்ளே அதானி என்டர்பிரைசஸ் இறங்க போகிறாங்க. பட் இப்போது பிவிசிக்கான டிமாண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம நாட்டில் உள்நாட்டில் மட்டும் பார்க்கும்போது ஒரு 4 மில்லியன் டன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து டொமஸ்டிக் தேவை இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பட் உள்நாட்டில் உற்பத்தி எவ்வளோ இருக்குன்னா ஒரு 1.559 மில்லியன் டன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உள்நாட்டில் ப்ரொடக்ஷன் இருந்துட்டு இருக்கு. இந்த 1.5ல பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் தரப்புல இருந்து தான் ப்ரொடக்ஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எவ்வளோ பண்ணுறாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு 7.5 லட்சம் டன்ஸ் பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிவிசி அதாவது பாலிவினியல் குளோரைடு அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள், இதுதான் வந்து இந்த பைப்புக்கு, அதுக்கப்புறம் pipe fittings, windows, door, credit card, toys, இந்த மாதிரி பிவிசி ரிலேட்டடான ப்ராடக்ட்டுக்கு மூலப்பொருளாக வந்து இருக்கு. ஸோ அதை வந்து தயாரிக்கிறதுல டொமஸ்டிக்ல பாதிக்கு மேலே மார்க்கெட் ஷேர் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக ரிலையன்ஸ் நிறுவனம் வந்து இருக்கு. இப்போ ரீசெண்டாக பல கம்பெனிஸ் கெயிலு, அதுக்கப்புறம் பெட்ரோநெட், இந்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம் பெட்ரோகெமிக்கலில் வந்து என்ட்ரு ஆகுறாங்க. பிபிசிஎல் கூட பார்த்தீங்கன்னா பெட்ரோகெமிக்கலில் என்ட்ரு ஆகுறாங்க. ஸோ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக உள்நாட்டிலேயே வந்து இந்த கம்பெனிஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணிட்டு இருக்காங்கிறது தான் இது மூலியமா நமக்கு தெரிய வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ அதானி பார்த்தீங்கன்னா 1 மில்லியன் டன் அளவுக்கான கெப்பாசிட்டியை வந்து 2028 வந்து நாங்கள் இன்ஸ்டால் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா 2028 இப்போ இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியை டபுள் பண்ண போகிறதாகவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வெறும் இந்த என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா ரிலையன்ஸ் நேற்று கூட ஒரு கமெண்ட் வந்திருந்தது. ஸோ ரிலையன்ஸ் வந்து இந்த ஆயில் வந்து ஃபியூச்சரில் வந்து இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் இருக்குது. அடுத்தது கடன் இந்த நிறுவனத்துக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கு. கன்சியூமர் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்ட்டு அவங்கள அவங்களே ஏமாத்திக்கிறாங்க. பட் இதெல்லாம் அவங்க வெளியே ஒரு பக்கம் வந்து கேட்டுட்டு அப்படியே வந்து வாந்தி எடுக்கிறாங்க. ஸோ ஏதோ இவங்களே ஓனாக வந்து கண்டுபிடிச்ச மாதிரி அத்தனையும் தவறான ஒரு விஷயம். பட் அதை கேட்டுட்டு வந்துட்டு அப்படியே வாந்தி எடுக்கிறது தான் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். ஸோ இது வந்து அவங்க அவங்களுடைய விருப்பம். நான் யாரையும் இந்த இடத்துல வாங்குன்னு சொல்லி கட்டாயமெல்லாம் படுத்துறது இல்லை. ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ ரிலையன்ஸ் கன்சியூமர் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத நம்ம பல வீடியோஸில் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் இன்னும் வந்து அக்செப்ட் பண்ணுறதுக்கு மனசு வரலினா உங்களுடைய விருப்பம், அதுக்கு நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன், நான் என்னென்ன அனாலிசிஸ் பண்ணுறேன், என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறேங்கிறத இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணுறேன். இது டெஃபினட்டாக நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது கடன் ஏன் வருதுன்னு கேட்குறாங்க. இதே மாதிரி தான் ஜியோ வந்து ஒரு கடனை வாங்கி பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி டெட் ஃப்ரீயான ஒரு ஸ்டேட்டஸ்க்கு ரிலையன்ஸ் நிறுவனம் வந்தது. திரும்ப பார்த்தீங்கன்னா கடனை வாங்கி ஜியோவை உருவாக்குனாங்க. இப்போ ஜியோ கிட்டத்தட்ட 7000 கோடி அளவுக்கான ப்ராஃபிட்டை ரிலையன்ஸ் நிறுவனத்துக்கு வாரி வழங்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்த கடன் எதுக்குன்னா நியூ எனர்ஜி பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு 5 வருஷத்துல இந்த நியூ எனர்ஜி பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பணத்தை வந்து இவங்களுக்கு கொடுக்கும். கூடவே இவங்க கையில் இருக்கிற ஜியோ அதுக்கப்புறம் கன்சியூமரை வந்து ஐபிஓவில் பண்ணாங்கன்னா ஸோ அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு கடனை குறைச்சிருவாங்கங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து என்னுடைய ஒரு டிசிஷன் தான். ஸோ உங்களை யாரையும் எந்த இடத்துலையும் நான் கட்டாயப்படுத்தலை. ஜஸ்ட் செய்தியை செய்தியாக பார்த்துட்டு பிடிக்கலன்னா கடந்து போங்க. ஸோ நான் வந்து இப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன்னு சொல்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. ஸோ இது மற்ற நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுக்காக தான் கொண்டு வரனே தவிர வேற ஒரு விஷயமும் இல்லை. ஓகே, ஸோ வெறும் ஆயில் மட்டும் இவங்க பண்ணலைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ பிவிசி எவ்வளோ முக்கியமான ஒன்று, பிளாஸ்டிக் பொருட்கள் எத்தனை நம்ம நாடு மட்டும் இல்லாமல் உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்குங்கிறதையும் பாருங்க. பெட்ரோல் கெமிக்கல் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி பெட்ரோல் டீசல் எல்லாம் இன்னும் ஒரு 5 வருஷத்துல வந்து மூடி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருங்கிற ஒரு தாட்டும் இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கெல்லாம் நடக்காது. இன்ன வரைக்கும் பெட்ரோல் கார்ஸ் எல்லாம் ப்ரொடக்ஷன்ல இருந்துட்டு இருக்கு, பெட்ரோல் பைக்ஸ் எல்லாம் ப்ரொடக்ஷன்ல இருந்துட்டு தான் இருக்கு. அதனால வாங்குறவன் எல்லாம் எடைக்கா போட போறான், வாங்குறவன் எல்லாம் ஓட்டிட்டு தான் இருக்க போறாங்க. டெல்லியில ஒரு இஷ்யூ இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இந்த 15 வருஷத்துக்கு மேலான வண்டிகளுக்கு பெட்ரோல் போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து போயிட்டு இருக்கு. பட் அதுக்கான எதிர்ப்பும் வந்து கிளம்பிட்டு தான் இருக்கு. ஸோ அதனால உடனே எல்லாம் எதுவும் வந்து முடிய போறதில்ல. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் வாங்கிட்டு 15 வருஷத்துல எடைக்கும் போட போறதில்ல. ஸோ தொடர்ந்து ஓட்டத்தான் போறோம். இன்னும் 15 வருஷத்துக்கு மேல 10 வருஷத்துக்கு மேல பெட்ரோலோட தேவை இருந்துட்டே தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி லாங் டேர்ம்ல நம்ம பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாஷ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்டேட்னா, பாஷ் வந்து இப்போ 2 நிறுவனங்கள், அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய 2 நிறுவனங்கள் அன்லிஸ்டட் பங்குகளை இந்த பாஷோட மெர்ஜ் பண்ண போறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஒன்று பார்க்கும்போது பாஷ் சேசிஸ் சிஸ்டம்ங்கிற ஒரு நிறுவனம், இன்னொன்று பாஷ் ஆட்டோமேட்டிவ் எலக்ட்ரானிக் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். ஸோ இந்த ரெண்டையும் வந்து உள்ள சேர்க்க போறாங்க. இதுல பாஷ் சேசிஸ் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு 4000 கோடி கிட்ட ரெவன்யூ பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அது ப்ராஃபிட்டபிளாகவும் இருக்கு. இந்த ரெண்டாவது சொன்ன ஆட்டோமேட்டிவ் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் லாஸ் மேக்கிங் நிறுவனமா இருக்கு. பட் அதுவும் ரெவன்யூ பண்ணுது. பட் இன்னும் வந்து ப்ராஃபிட்டபிளுக்கு டேர்ன் ஆகாம இருக்கு. இப்போ வந்து ஏபிஎஸ் வந்து டூ வீலர்ஸ்க்கு கண்டிப்பாக மேண்டட்ரி அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால ரொம்பவே ஃபோக்கஸில் இருக்கக்கூடிய ஒரு பங்காக பாஷ் நிறுவன பங்கு இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஏபிஎஸ்ல 70% மார்க்கெட் ஷேர் பார்த்தீங்கன்னா இந்த பாஷ் கிட்ட தான் வந்து இருக்கிறதாவும் ஒரு டேட்டா நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதனால இப்போ அதை வந்து சேர்க்க போறாங்க. இது பாஷுக்கு ரொம்பவே ஒரு நல்ல செய்தியாக பார்க்குறேன். கடந்த 2 நாட்களில் மட்டும் பாஷ் கிட்டத்தட்ட 10% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ இந்த பாஷ் நான் ஃபோக்கஸில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்கு. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண இன்னும் கொஞ்சம் இறங்கும் அப்படின்ட்டு. ஸோ இறங்குச்சுன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் அது இறங்கலை. ஒரு 10,000 ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசத்துல இருந்து இந்த பங்கு ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் ஒரு நல்ல வேல்யூவில் கிடைச்சா மட்டும் கன்சிடர் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். அதர்வைஸ் வந்து நம்ம ஜஸ்ட் கையை கட்டி வேடிக்கை பார்க்குறது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்தது உத்கார் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்கோட Q1 update வந்திருக்கு. ஸோ இங்கே இயர் ஆன் இயரில் பார்க்கும்போது டெபாசிட் வந்து க்ரோ ஆயிருக்கு, 18% க்ரோ ஆயிருக்கு. பட் லோன் போர்ட்ஃபோலியோ காசா இதெல்லாம் சீக்வெண்ட்டாகவும் சரி இயர் ஆன் இயரும் சரி டிக்ளைன் ஆயிருக்கு. பெருசாக எந்த ஒரு வளர்ச்சியும் வந்து இந்த உத்கார் ஸ்மால் ஃபினான்ஸ் வந்து கொடுக்கல. அதே மாதிரி டெபாசிட் குவார்டர் ஆன் குவார்டரில் பார்க்கும்போதும் ஒரு நெகட்டிவ் க்ரோத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்பவே கஷ்டகாலம் அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். இந்த பங்கு கிட்டத்தட்ட 60 ரூபாலேருந்து இப்போ 20 ரூபா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அசட் குவாலிட்டி ரொம்பவே வந்து பாதிக்கப்பட்ட ஒரு பங்காக தான் இந்த ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் இருக்குது. இதெல்லாம் தேருமா தேராதாங்கிறதே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ கிராஸ் என்பிஏ பாருங்க, 9% கிட்ட இருக்குது. நெட் என்பிஏ ஒரு 4.8 கிட்டத்தட்ட 5% வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த அசெட் குவாலிட்டியை இவங்க ஏதாச்சும் இம்ப்ரூவ் பண்ணுறாங்களாங்கிறத வரக்கூடிய ரிசல்ட்டை பேஸ் பண்ணி நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி ஏதாச்சும் ரைட் ஆஃப் அது இதுன்னு எல்லாம் பண்ணி கடைசியில் முடிச்சு திரும்ப புக்கை வந்து க்ளீன் பண்ணாங்கன்னா அந்த இடத்துல ஒரு ஷார்ட் டேர்முக்கு வந்து இதுக்குள்ளே குதிக்கிறதுக்கு நான் டெஃபினட்டாக வந்து ட்ரை பண்ணுவேன். பட் லாங் டேர்முக்கு இந்த மாதிரி ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்லாம் எனக்கு பெரிய அளவுக்கான ஒரு ஆர்வமே இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் பெருசாக ஒரு க்ரோத்தை வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணுவோம். மேபி ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் இதில் நடக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த டைமில் குதிக்கணும். இப்போதைக்கு இதை சுற்றி நெகட்டிவ் செய்திகள் மட்டும்தான் இருக்குது. நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து இந்த பங்குல வந்து இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆச்சுன்னா அப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம ஃபைண்ட் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். கிட்டத்தட்ட 60 ரூபாலேருந்து 20 ரூபா கிட்ட வந்திருக்கு. 24 ருபீஸில் வந்து இந்த பங்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். ரிசல்ட் அப்போ இதை பற்றி இன்னும் கூட நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.